பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகங்கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். காரணம், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்திலுள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கைக்கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றார். நாம் தேட வேண்டியதும் வாசிக்க வேண்டியதும் கீழ்ப்படிய வேண்டியதும் வேத புத்தகத்துக்கு மட்டுமே. அதுதான் தீர்க்க தரிசனம். பின்வரும் நபரை கவனித்து வேத வசனங்களுடன் சோதித்து பார்த்து உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள்.
Praise Lord pastor.
Praise the Lord. எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறோம் பாஸ்டர்.
Go ahead. நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
பாஸ்டர், நான் மலேசியால இருந்து பேசுறேன்.
Yes ma'am, go ahead ma'am.
Pastor, பத்து வருஷமா நான் கடன் பிரச்சனை இருந்தேன். அப்ப என்னோட இன்டர்நேஷனல் பாஸ்போர்ட் வந்து க்ளோஸா இருந்துச்சு.
ஓகே,
அதாவது எங்கேயும் போக முடியாம பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க மலேசியால.
That means வந்து பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க.
அப்ப ஆமா ஆமா.
ஆ ஓகே, கோ ஹெட்.
அப்ப உங்களை பார்க்கும்போது உங்கள்ட்ட நானு ஜூம்ல கேட்டிருந்தேன், என் பாஸ்போர்ட் ஓபன் ஆகணும்னு சொல்லி கேட்டிருந்தேன்.
இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நான் ஒரு அஹ், கடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன். அதுல இருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி நான் ரொம்ப அஹ், ஒரு ஆறு வருஷமா ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் பேங்க்ராப்சி சீல் பண்ணி என்னோட பாஸ்போர்ட் எல்லாம் லாக் பண்ணிருக்கேன். எங்கேயும் போக மு- போக முடியாத சூழ்நிலையில இருக்கேன்.
ஓகே,
ஸோ அந்த பேங்க்ராப்சில இருந்து நான் ரிலீஸ் ஆகணும்.
உங்க டெப், உங்களுக்கு கடன் இருக்கு, அதுல இருந்து நீங்க வெளியே வரணும் இல்லைங்களா?
ஆமா பாஸ்டர்.
எப்போ போன வருஷம் ஒன்பதாம் மாசம்.
ஆ ஓகே ஓகே.
ஆமா. அப்ப பா- நீங்க சொன்னீங்க உங்க பாஸ்போர்ட் ஓபன் ஆக போகுதுன்னு நீங்க ப்ரே பண்ணீங்க எனக்கு. சரி, நானும்
ஓ, நான் உங்களுக்கு ப்ரேயர் பண்ணணும்.
ஆமா, நீங்க பிளஸ் பண்ணீங்க எனக்கு, பிளஸ் பண்ணீங்க உங்க பாஸ்போர்ட் ஓபன் ஆக போகுதுன்னு சொல்லி.
ஆஹா, ஓகே, கோ ஹெட்.
அப்ப அந்த அந்த நாளை நானும் விசுவாசிச்சு அதுக்காக காத்திருந்தேன். எனக்கு இந்த மாசமா புது பாஸ்போர்ட் ஓபன் ஆயிடுச்சு.
ம் ஜீசஸ். ஏய், ஓகே, புது பாஸ்போர்ட் உங்க கையில இருக்கிறது.
ஆமா பாஸ்போர்ட், ஆமா பாஸ்டர், இது புது passport.
Okay, and then இது எத்தனை வருஷமா பேன்ல இருந்தது?
And then நானு
இது எத்தனை வருஷமா பேன்ல இருந்தது? தடை பண்ணியிருந்தாங்க.
இது ரெண்டாயிரத்தி இது ரெண்டாயிரத்தி பதி பதினாலுல பிளாக் பண்ணுது.
ஓ my God, twenty four ரெண்டாயிரத்தி பதினாலு,
இது பல பத்து வருஷம்.
பத்து வருஷமா பிளாக்ல இருந்தது.
ஆமா, பத்து வருஷம் பிளாக் இருந்தது.
யார்
இன்னொரு
யார் பிளாக் பண்ணி வச்சிருந்தது?
என்ன பாஸ்டர்?
யார் பாஸ்போர்ட் பிளாக் பண்ணி வச்சிருந்தது? Government, am I right?
Government.
Government. Okay,
ஆஹ் என்னோட வீடு வந்து கடத்துல இருந்துச்சு, அதனால பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆ, ஓகே.
அந்த க- அப்ப நீங்க எல்லாத்துக்கும் கே- கேட்டீங்க, யாருக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்கும்போது நான் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் என்ன சொன்னேன்னா, என் பாஸ்போர்ட் ஓப்பன் ஆகணும்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா என் பாஸ்போர்ட் ஓப்பன் ஆகும்போது என் கடனும் முடியும். என் கடன் முடிஞ்சா என் பாஸ்போர்ட் ஓப்பன் ஆயிரும். இப்போ டூ இன் ஒன் எனக்கு ரெண்டுமே இந்த ஜூம்ல உங்கள்கிட்ட பிளெஸிங் வாங்கின பிறகு நடந்திருக்கு. இது ரெண்டுமே எனக்கு ஓப்பன் ஆயிருச்சு.
கடனும் முடிஞ்சு பாஸ்போர்ட்டும் ஓபன் ஆயிடுச்சு.
Amen. Thank you Jesus. Amen. Thank you Jesus.
Means நீங்க பத்து வருஷமா இப்ப கடன்ல இருந்ததுனால உங்களுடைய பாஸ்போர்ட்டும் அவங்க பிளாக் பண்ணியிருந்தாங்க.
ஆமா பாஸ்டர்.
இப்போ கடனும் முடிஞ்சிடுச்சு, இப்போ உங்களுடைய பாஸ்போர்ட்டும் ஓபன் ஆயிடுச்சு.
ஆமா பாஸ்டர்.
ஓ my God! இங்க யாரெல்லாம் இங்க இருக்கீங்களோ, இன்னைக்கு கடவுளுடைய தீர்க்கதரிசி ஆஸ் எ ப்ராஃபட்டா இன்னைக்கு நான் ப்ரேயர் பண்றேன்.
Oh yes. Yes, sir.
எதெல்லாம் பிளாக் ஆயிருக்கோ, எதெல்லாம் பிளாக் லிஸ்டா உங்களை வச்சிருக்காங்களோ, இப்பொழுதே கடவுளுடைய தீர்க்கதரிசியை அறிவிக்கிறேன், அந்த பிளாக்ஸ் எல்லாம் ஓபன் ஆவதாக, அந்த பிளாக் எல்லாம் ஓபன் ஆவதாக, அந்த பிளாக் எல்லாம் ஓபன் ஆவ.
Oh yes. I receive. I receive.
Thank you, Prophet.
Prashanth, நான் உங்க கூட இதை பேசிட்டு இருக்கிறப்போ ஜஸ்ட் கடவுளே, இவர் உண்மையான தீர்க்கதரிசியா இருந்தா என் கூட பேசி ஆகணும். பிரசாந்த், நான் உங்க கூட பேசுறப்போ கடவுள் என்ன ஸ்ரீலங்கா கூட்டிட்டு போறாரு.
Yes pastor.
You don't have a direction, just you are waiting for your direction.
Yes pastor.
கடவுள் எனக்கு காமிக்கிறாரு, நான் இந்த மகனை கைடு பண்ணணும்னு.
Amen.
Because you are waiting for the direction. Because do you know one thing? நீங்க கடவுள்கிட்ட என்ன கேட்டீங்க தெரியுமா? கடவுளே, நீங்க உம்முடைய குமாரனை அனுப்புனது உண்மைன்னா, இயேசு சிலுவையில அறையப்பட்ட நாளுன்னா, அவர் எனக்காக ரத்தம் சிந்தினது உண்மைன்னா, இன்னைக்கு நான் அட்டன் பண்றேன், இதுதான் என்னுடைய final meeting.
Yes pastor.
என்ன என்ன ப்ரேயர் பண்ணீங்க?
பாஸ்டர், நான் இன்னைக்கு இதுதான் இந்த ஜூம் ப்ரேயர்ல கடைசியா அட்டென்ட் பண்ற டேவா இருக்கணும்னு சொல்லி ப்ரே பண்ணேன் பாஸ்டர். இன்னைக்கு அவரு என்னோட
Because நீங்க அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி ஓ my God, இவர் என் கூட பேசவே பேசாமையே இருக்காரு. இவர் உண்மை என்ன, என் ஊர் பேரை இவர் கரெக்டா சொல்லணும். அட் the same time உண்மையிலேயே உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்பட்டது உண்மை என்ன, இவர் உண்மையான, இவர் தீர்க்கதரிசி தீர்க்கதரிசின்னு சொல்றாரு, இவர் உண்மையான தீர்க்கதரிசினா இன்னைக்கு இதுதான் என்னுடைய ஜூம் மீட்டிங், கடைசி ஜூம் மீட்டிங்.
pastor.
ஆஹா,
பாஸ்டர்.
இந்த ஜூம் மீட்டிங்ல கண்டிப்பா இவர் என் கூட பேசி ஆகணும்.
ஆமா.
என்ன ப்ரேயர் பண்ணீங்க?
அப்படித்தான் பாஸ்டர் இன்னைக்கு ப்ரே பண்ணேன் பாஸ்டர். சர்ச்சுக்கு போயிட்டு கூட ப்ரே பண்ணேன் இன்னைக்கு. இன்னைக்கு சூம் மீட்டிங் இருக்குது, ஏர்லியா போயிட்டு அட்டன் பண்ணணும்னு சொல்லி ப்ரே பண்ணேன். ஆஹ் உண்மையிலேயே கடவுள் ஒரு தீர்க்கதரிசியா இருந்தா என்னோட பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன் பிரதர். சாரி பாஸ்டர், இன்னைக்கு அது நிறைவேறிருக்கு.
சர்ச்ல
Thank you pastor.
Listen, you are praying in the church around ten past eighteen at morning.
Yes pastor, yes pastor,
Just நீங்க வீட்ல இருந்து நேரா சர்ச்சுக்கு போனீங்க. Just பைக்கை மரத்துக்கடியில டிராப் பண்ணீங்க.
yes pastor, yes pastor, yes pastor.
உங்க பைக்கை நீங்க நிறுத்துறப்போ உங்க கூட one two three four four three மூணு பைக் உங்க மூணு பைக் இருந்தது. அந்த மூணாவது பைக் பக்கத்துல, that means அந்த பிளாக் பைக்கை நீங்க நிப்பாட்டினீங்க. உங்க பைக் என்ன கலர்?
இந்த பைக் வந்து பிளாக் கலர் பாஸ்டர்.
அந்த பைக்கை நீங்க நிறுத்துனீங்க. ஜஸ்ட் நீங்க நிறுத்தி உங்களை உள்ள கூட்டிட்டு போயிருக்காரு.
Oh pastor.
ஜஸ்ட் நீங்க ப்ரேயர் பண்ணது என்னன்னா, கடவுளே இன்னைக்கு நான் உங்க வார்த்தையை கேட்க வந்திருக்கேன், ஆனா நான் ஈவினிங் ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ண போறேன்.
Ah pastor.
இந்த ஜூம் என்னுடைய கடைசி ஜூம் மீட்டிங்.
Oh pastor. Oh pastor.
Because நான் ரொம்ப விரக்தி அடைஞ்சிட்டேன். நான் எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், எனக்கு ஆன்சரே நீங்க கொடுக்க மாட்டிருக்கீங்க. ஆனா என்னுடைய கடைசி ஜூம் மீட்டிங்.
Oh pastor.
இந்த ஜபம் பத்து பதினெட்டுக்கு நீங்க ஏற எடுத்திருக்கீங்க.
Oh pastor.
Just ten is to eighteen A M.
Oh yes.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? Just you came back around twelve past five.
Yes pastor.
Five twelve past five. நீங்க வெளியே வர்றப்போ எகெயின் உங்க பைக்கை எடுத்துட்டு எகெயின் உங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு பிறகு எகெயின் நம்ம கரெக்டா தான் ப்ரேயர் பண்ணோமா? வேணாம், நம்ம இப்படி ப்ரேயர் பண்ணா கண்டிப்பா கேட்கப்படுமா? Oh my God, no. Okay ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு இந்த ப்ரேயரும் பண்ணிருக்கீங்க.
Oh pastor.
Listen, listen, God is directing you.
Thank you pastor. Amen.
Brother Santhosh, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? மெஷாக்,
ஆ மேஷாக் செல்வசிங். சந்தோஷம்.
உங்க பேர் என்னது? உங்க பேர் என்ன?
என்னுடைய ஒரிஜினல் பேர் வந்து மேஷாக் செல்வசிங்.
Prophesy.
பைபிள்ல எபிரேயர் இருக்கா?
ஆ இருக்குங்க, எபிரேயர்.
அதுக்கு அடுத்த புஸ்தகம் என்னது?
எபிரேக்கு அடுத்தது யாக்கோபு.
யாக்கோபு யாரு?
யாக்கோபு எங்க தாத்தா. எங்க தாத்தாவோட பேரு யாக்கோபு
ஆஹா
Prophesy.
தான்.
ஆஹா, என் கூட பேசியிருக்கீங்களா?
Prophesy.
இல்லைங்க, இப்ப உங்ககிட்ட பேசுனது இல்ல.
The first time என் கூட பேசுறது.
இல்ல இல்ல, இது வரைக்கும் நான் பேசுனது இல்லை.
The first time என் கூட பேசுறது மேஷாக்.
ஆ இதுதான் முதல் முறை.
அது உங்களுடைய பேரா?
ஆமாங்க. ஆ கண்டிப்பா அது என்னோட பேர் தாங்க.
யாக்கோபு
அது எங்க தாத்தா பேர்.
என்கிட்ட சொல்லியிருக்கீங்களா?
இல்ல, இது வரைக்கும் நான் சொன்னது இல்லைங்க.
ஆஹா, இன்னைக்கு கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போறார்.
Prophesy, man of God.
நீங்க என் கூட பேசியிருக்கீங்களா?
இல்ல ப்ராஃபட், பேசல.
It's the first time.
True, very true prophet.
Contact number உங்க கூட இருக்கா?
இல்லைங்க ப்ராஃபட்.
என்னோட இமெயில்?
இல்லைங்க ப்ராஃபட்.
என்ன நேர்ல பார்த்திருக்கீங்களா?
இல்ல, பார்க்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆனா நான் உங்க கூட பேசுறப்போ கடவுள் எனக்கு பெங்களூரை காமிக்கிறார்.
ம்.
நான் இப்போ என்னுடைய ஸ்பிரிச்சுவல் சேரியட்ல நான் பெங்களூர் இருக்கேன்.
Amen. I'm in Bangalore, Prophet. Very true.
Your name is Deepak Samuel.
Very true, Prophet. Deepak Samuel is my full name.
உங்க பின்னாடி ஒரு ஏஞ்சல் நின்னு தீபக் சாமுவேல் எழுதுறாங்க.
Amen. My wife is here there.
நான் உங்க கூட பேசுறப்போ கடவுள் எனக்கு ஒரு ப்ராப்ளத்தை காமிக்கிறாரு. Is a issue of lung.
She has a allergy, bronchitis, severe allergy, wheezing வரும் Prophet.
From where? From lungs.
Lungsல இருந்து Prophet. Lungsல இருந்து wheezing வரும். Lungsல இருந்து.
Because you prayed a lot. நீங்க நிறைய ஜெபம் பண்ணிருக்கீங்க.
True, Prophet.
Even கடவுள் எனக்கு உபவாசத்தை காமிக்கிறார். Because of this, இந்த காரியத்துக்காக நீங்க உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணிருக்கீங்க.
Yes, she is in fasting, Prophet.
Prophesy.
True, true, accurate, accurate, accurate.
Can I prophesy in the name of Jesus?
Prophesy.
Uh, I want to tell you about my skin problem. Uh, four to three weeks now, it's keep itching on my hands from here to here, and it's getting uh, something like boils in my skin, and it is really very painful and too much. I don't know uh, what to say. It is really very weird in my hands.
Right now it's itching on your hand. Right now.
Yeah, it's yeah.
Stretch your hands right now. Lord, I am your servant. Remember in your heaven, as I pray right now, her skin should become normal. Her skin come normal.
Amen.
You spirit of itching, come out. Leave her right now. In the name of Jesus, you are healed now. Check yourself right now.
Think it's I am free now. No more itching in my hands.
No more itching now.
No, now I don't feel like itching while I touch my hands.
This prayer,
Yeah, after this prayer, I don't feel like itching.
after this prayer.
After look, I am tapping on my skin there. I, I don't feel like itching.
அநேக கள்ளத்தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். ஏனெனில் கள்ளக்கிறிஸ்துக்களும் கள்ளத்தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள்.